இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம ரேவதியை கொல்ல வந்த இந்த கபாலி கையுங்காலமாக நம்ம கௌதம் கிட்ட சிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியில் தாங்க இந்த ரேவதியை கொல்ல முயன்ற இந்த கபாலி கையுங்காலமாக நம்ம கௌதம் கிட்ட சிக்கிட்டாங்க. ஏன்னா முன்னாடியே நம்ம இலக்கியாவும் இந்த ரேவதியும் தாக்ஷாணி கிட்ட இவனுடைய சுயரூபத்தை சொல்லிடுவேன்னு இந்த எஸ்எஸ்கே கிட்டேருந்து மிரட்டி தப்பிச்சு வந்துட்டாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே நம்ம ரேவதியை கொன்று இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு நான் ரொம்ப நாள் பயந்துட்டு இருக்க முடியாது. நீ முதல்ல இந்த ரேவதியை கொன்னுடு, இரண்டாவது இந்த இலக்கியாவை கொன்னுடு, அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு இந்த ஒரு உலகத்தில் யாருமே எதிரியே கிடையாது, நானே ராஜா நானே மந்திரின்னு இந்த எஸ்எஸ்கே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ்வளோ கேவலமாக நம்ம கௌதம் கிட்ட கையும் காலமாக சிக்குவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி இந்த எஸ்எஸ்கே தான் இருக்கிறதுன்னு இந்த ஒரு உண்மை மட்டும் நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவை அடித்து நார் நாராக கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரு கேவலமான நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே இந்த எஸ்எஸ்கே தாங்க. இப்போ திரும்ப நம்ம ரேவதியை வந்துட்டு கொல்றதுக்கு முயற்சிட்டான் அப்படின்ற உண்மை மட்டும் தெரியிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாரோட தலையெழுத்து வந்துட்டு மாற்றி எழுதிட முடியுங்க. ஆனால் இந்த ஒரு மில்லில் இப்போ நம்ம இலக்கியா தான் வேலைக்கு போயிருக்கேன்னு பார்த்தாவா, ஒரு பக்கம் நம்ம ஜானகியம்மா போய் சேர்ந்துட்டாங்க, ஒரு பக்கம் நம்ம ரேவதியும் போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் மூணு பேருமே வந்துட்டு வெவ்வேறு தாவல் வந்துட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரே தாவலை தாங்க சந்திச்சுக்கணும். ஆனால் நம்ம கௌதமுக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக நம்ம கௌதம் எப்படி இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்க போகிறாங்கன்னு கொஞ்சம் கூட தெரியல. எப்படியாச்சும் வந்துட்டு அந்த ஒரு மில்லில் நம்ம இலக்கியாவுக்கு மட்டும் வேலை கிடச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு எல்லாருமே எதிர்பார்த்துங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இப்படி ஒரு சிக்கலில் நம்ம இலக்கியா போய் மாட்டுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு அமைஞ்ச புருஷன் நல்லா இருக்கணும்னு கௌதம் அந்த பூஜா வந்துட்டு வேலை கொடுத்தாங்க. ஆனால் பூஜாவோட மனசுக்குள்ளே இருக்கிறது இந்த கௌதம் தான். அந்த ஒரு உண்மை நம்ம இலக்கியாவுக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு கேவலமான நிலைமையில தாங்க சந்திச்சுக்க போகிறாங்க. நம்ம கௌதம் மேலே ஆசைப்பட்டது இந்த பூஜாவோட தப்பா, இல்லை நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதம் மேலே ஆசைப்பட்டுட்டு இருக்கிறதே தெரியாமல் அந்த ஒரு கம்பெனியில் போயிட்டு மில்லில் வேலைக்கு சேர்ந்தது நம்ம இலக்கியோட தப்பான்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ போராட்டத்துக்கு மத்தியில், இவ்வளோ பலிக்கு மத்தியில் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஆனால் இந்த வீட்டில் பார்த்தீங்களன்னா இந்த கார்த்திகும் இந்த பைரவியும் சந்தோஷமாக இருக்காங்க. அஞ்சலி வந்துட்டு ஏமாற்றி அஞ்சலியோட லீலைகளை வந்துட்டு கார்த்திகை தெரியப்படுத்திட்டு அஞ்சலியை இப்போ வீட்டிலே உட்கார வச்சு நம்ம பைரவி வந்துட்டு அந்த ஒரு கம்பெனிக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு 1 லட்ச ரூபாய் பணத்தை நம்ம பைரவி தான் அனுப்புனது எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியுங்க. ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு பழியை தூக்கி நம்ம சிந்தாமணியோட அக்கௌண்ட்டில் வந்துட்டு பணத்தை போட்டு அஞ்சலி மேலே கையும் காலமாக சிக்க வச்சு நம்ம கார்த்திக் முன்னாடி இதுக்கு மேலே நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த அஞ்சலி ஒருபோதுமே நம்ப போகிறதில்ல, நாம் சொல்கிறது தான் வந்துட்டு சட்டம், நாம் சொல்கிறது தான் முடிவுன்னு ரொம்பவே அதிகாரத்தோட நம்ம பைரவி சரியான முறையில் இந்த அஞ்சலியை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் இதுக்கு மேலே பார்த்தீங்களான்னு இவங்களுடைய சூழ்ச்சி வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் பழிக்க போகிறதில்ல. ஒரு பக்கம் நம்ம அஞ்சலியும் சிந்தாமணியும் கண்டிப்பாக இந்த பைரவியை பழி வாங்கியே தீரணும்னு ரொம்பவே வந்துட்டு ஆக்ரோஷமான நிலைமையில முடிவு பண்ணி வச்சுருக்காங்க.
ஏன்னா நான் வந்துட்டு பணமே அனுப்பலை, பண்ணாத தப்புக்கு பழியை தூக்கி இந்த பைரவி ஆண்டியை மேலே போட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களை வந்துட்டு நான் விட போகிறதில்லன்னு நம்ம அஞ்சலி சவால் விட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சிந்தாமணி இப்போ தான் வந்துட்டு எல்லாமே கை கூடி வந்த நேரம். ஆனால் இவங்க வந்துட்டு இப்படி பண்ணிட்டாங்களே, கண்டிப்பாக என் அஞ்சலி வந்து அவகிட்ட மட்டும் தோக்கட்டும், அவளை வந்துட்டு நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு ஒரு பக்கம் நம்ம சிந்தாமணியும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதம் நடந்த இந்த ஒரு மோசடி தாங்க இப்போ வரைக்குமே ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோட்லாச்சும் நம்ம கௌதம் வந்துட்டு இந்த கார்த்திகோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சி திரும்ப அந்த ஒரு வீட்டுக்கு போயிட்டு விட்டதை மீட்கணும், இல்லை விட்டதை வந்துட்டு பிடிக்கணும்னு ஒரு எண்ணத்துக்காச்சும் போயிருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஆனால் இவங்க மாற்றி மாற்றி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு யாருக்குமே நிரந்தரமாக ஒரு வேலை கூட கிடைக்காம ரொம்பவே இந்த எஸ்எஸ்கே அந்த கார்த்திகும் நினச்ச மாதிரி ரொம்பவே கீழ்த்தரமான அடிமட்டத்துக்கு தானே போயிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை கல்லை தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக இந்த அஞ்சலியாக இருக்கட்டும், இந்த பைரவியாக இருக்கட்டும், நம்ம கௌதம் கிட்ட வசமாக சிக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம.